அப்படின்னா ஆயுள் ஸ்தானத்திற்கும் அதே மாதிரி லாபஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர். அவர் வந்து இப்போ வந்து தனஸ்தானத்திற்கு மாறுறது ரொம்ப நல்லா பலனை தருவார். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். 10 ரூபா வருதுங்க, ஆனா அது எங்க செலவு ஆகுதுன்னே தெரியலங்க. எவ்வளவு வந்தாலும் செலவாகுது. கோடி ரூபாய் வந்தாலும் செலவாகுது, லட்ச ரூபாய் வந்தாலும் செலவாகுது. இந்த செலவை எப்படி தாங்க குறைக்கிறது அப்படின்னு நீங்க ரொம்ப திக்கு முக்காடிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஜென்மத்துல இருந்த காலத்துல. இப்போ அவர் வந்து தனஸ்தானத்துக்கு வந்ததுனால குரு பகவான் வந்து அது வந்து பணங்காசுகள் நிற்கும். நிற்கிறதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பிரயோஜனமான செலவுகளாக ஆகும். நல்ல முதலீடுகள். குறிப்பா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது வந்து காற்று ராசியில குரு பகவான் வராரு. அதனால வந்து நல்ல அமைப்புகளும் வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய யோகம்.